எங்களுக்கு கொலுசு கடை வியாபாரம்மா, எங்களுக்கு கொலுசு கடை வியாபாரம். எங்க அப்பா இல்ல ஊருல நாங்க பட்ட குறைய சொல்லி அழுதமான எங்களுக்கு கொஞ்சம் பொழுதாக போ. எங்க குறை எங்க தீராதையா, எங்க குறை இங்க தீராதையா. ஓயப்பா, எங்களுக்கு ஆயிரம் சொந்த பந்தம் இருந்து கூட யா ராஜா, எங்க அப்பா இல்லாத இந்த ஊருல எங்களுக்கு யாருக்கு நம்ம சொல்லிட்டு எங்களுக்கு சித்தப்பா பெருப்பா இருந்தா கூட எப்பா, எங்க அப்பா இல்லாத இந்த சீமில சீமில நீ பெத்த அருமை மல்லிங்கோ மல்லிங்கோ, நாங்க காக்காயா கத்திரத்து காதல விழலையோ எப்பா விழலையா. அப்பா இன்னைக்கு நாங்க மாட்டாங்க இரவத்த எங்க அப்பா இல்லாத இந்த சீமில சீமில இன்னைக்கு நாங்க மாமரத்தில் ஊஞ்சல் கட்டிய, இன்னைக்கு மாமரத்தில் ஊஞ்சல் கட்டியா. ஓயப்பா இன்னைக்கு நாங்க மாமரத்துக்கு கீழே நின்னு இன்னைக்கு எங்க அப்பா கையால இன்னைக்கு நாங்க மங்க சிறு வாங்கலப்போ, இன்னைக்கு மங்க சிறு வாங்கலப்போ. ஓயப்பா இன்னைக்கு நாங்க பூட்டாங்க இரவத்து, இன்னைக்கு நாங்க பூமரத்தில் ஊஞ்சல் கட்டியா, இன்னைக்கு பூமரத்தில் ஊஞ்சல் கட்டியா. ஓ எங்களை புள்ளன்னு வளர்த்தையப்பா, நாங்க பூமரத்துக்கு கீழே நின்னு எங்க அப்பா இல்லாத உருள உருள நாங்க பதங்குழஞ்ச பொண்ணுங்கோ, இன்னைக்கு நாங்க பொண்ணு சீரு வாங்கலப்பா, இன்னைக்கு நாங்க பொண்ணு சீரு வாங்கலப்பா. ஓயப்பா நீ யாருக்கு என்னப்பா சொல்லிட்டு போன? நீ மாலை இட்டா மாலைக்கு நீ என்ன சொல்லிட்டு போனப்பா? நீ வயக்காட்டு மண் எடுத்த அம்மாவுக்கு நீங்க வளைய வச்சு தாலி செஞ்ச, நீங்க தாலி செஞ்ச. எங்க அம்மா இந்த வயசுல அரைப்பாலன்னு எங்க அம்மா வாழ்ந்து இந்த சீமையில ஒரு வைத்தியக்கார பாவிங்க சொல்லலப்போ, இன்னைக்கு சொல்லலப்பா.
எனக்கு சுடுகாட்டு மண் எடுத்து எங்க அப்பா இல்லாத இந்த சீமில சீமில எனக்கு சுருளி வச்சு தாலி செஞ்ச தாலி செஞ்ச. எனக்கு சுருக்கார பெண்ணு எங்க அம்மா வந்து இந்த சீமில ஒரு சுனியக்கார பாவிங்க சொல்லால. போயப்போ நீ தம்பி வீரராகவனுக்கு நீ என்ன சொல்லிட்டு போனப்பா? போயப்போ நீ தம்பி வீரராகவனுக்கு நீ என்ன சொல்லிட்டு போன போ போன போ போன போயப்பா. எனக்கு தம்பி வீர ராகவனும் சந்தாமரையும் எனக்கு லிங்கேசனா போ. எனக்கு அண்ணன் இல்ல ஊரில ஊரில எனக்கு முப்பது அடி போட்டு எனக்கு மூங்கில் வச்சு வீடு கட்டி எனக்கு வீடு கட்டிய எனக்கு அந்த வீடு பிரியல போ. எனக்கு அண்ணன் தம்பி நீங்க மூணா பிரிஞ்சீங்கப்பா, எனக்கு மூணா பிரிஞ்சீங்கப்பா. எனக்கு நாற்பது அடி போட்டு எனக்கு நாறு வச்சு வீடு கட்டிய வீடு கட்டிய போயப்போ. எனக்கு அந்த நாறு பிரியல போ. நீங்க நாளா பிரிஞ்சுங்கப்பா, நீங்க நாளா பிரிஞ்சுங்கப்பா. ஓ தெய்வமே.